ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சலாலாவில் ஒரு வாழைத்தோப்புக்குள்ளே ஏறியிருக்கோம். அப்படியே ரோட்டில் போகிறப்போ ஒரு வாழைத்தோப்பு பார்த்தோம். அதில் உள்ளே போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளேயே வந்து பாவக்காய் தோட்டமும் வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த பாவக்காய் தோட்டம். இந்த வாழைத்தோப்பில் பாருங்கள், ஃபுல்லாக வாழைத்தாரெல்லாம் ஒரு ஆளோட ஹைட்டு இருந்துச்சு.
பாவக்காய் ஆனால் இது இல்லை.
நிறைய வாழை மரம், அதில் எல்லாமே நம்ம ஒரு ஆள் ஹைட்டு அப்படியே இருந்துச்சு. உள்ளே வந்துட்டு அவங்க இப்போ அறுவடை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நமக்கு டைம் இல்லாதனால உள்ளே அவங்க அறுவடை பண்ணுற இடத்துல போய் பார்க்க முடியல. இருந்தாலும் நம்ம அட்லீஸ்ட்டு தோப்புக்கு நடுவில் போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். சரி, அதையும் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கும் சான்ஸ் கிடச்சிச்சின்னா போங்க. ஆனால் இந்த மாதிரி அதில் இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் டச் பண்ணாமல் போனீங்கன்னா அவங்க அலோவ் பண்ணுவாங்க.
பனானா இருக்குது. கிரீன் பனானா இருக்குது.
அப்படியே ரோட்டு சைடாகவே பார்த்தோம், இருந்துச்சு. ஸோ ரேண்டமாக ஒரு வழி பார்த்த உடனே அந்த இடத்துல வண்டியை நிறுத்திட்டு உள்ளே போயிட்டு அவங்க கட் பண்ணிகிட்டு இருந்தவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு உள்ளே போனோம் நாங்கள்.
ஒன் பனானா பிச்சாங்க பாரு காரில்.
At least one yellow banana.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வாழைத்தோப்புக்கு நடுவில் அங்கங்கே பப்பாளி மரம், அது
டேய் பிக்க கூடாதுடா.
Not even one
மாதிரி ஃப்ரீயாக இருக்க இடத்துல பாவக்காய் அதெல்லாம் போட்டிருந்தாங்க.
ஒன்ல என்ன பிரச்சனை இருக்குது?
வாழைத்தோப்பு உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அவங்க கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, அதை அவங்க சேல்
எல்லாம் பெரிய பெரிய
அப்பனா நம்மளும்
பண்ணணும்.
கன்னாக இருந்துச்சு.
கஷ்டப்பட்டு வச்சு அவங்க வளர்த்துவாங்க நம்ம கேட்டகரியில ஊர்ல. அதான் யாரு பிச்சா
அது அது இந்த பார் காரில் பறித்து வச்சுருக்காங்க பார்.
பாருங்கள், அறுவடை பண்ணி வண்டியில் ஏற்றுறாங்க. நாங்கள் சரி உள்ளே போனோம்.
ம்
அவங்க வந்து பரவாயில்ல
பாருங்கள், சில சில வாழைத்தாரெல்லாம் உண்மையாகவே ரொம்ப ஹைட்டு இது.
இல்லை இல்லை நடக்கிறதுக்கு தான் ஓகே சொன்னாங்க.
ஆனால் அந்த வாழைப்பூவெல்லாம் நிறைய கீழே கொட்டி கிடந்தது. அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போவோங்க, ஆனால் வந்து அது ரொம்ப கசக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எடுத்துகிட்டு வரல. அது பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஆள் ஹைட் இருக்கும். சில மரம்லாம் பார்த்தோம், நம்ம கண்டிப்பாக ஒரு பெரிய ஆளோட ஹைட் இருந்துச்சு ஒரு வாழைத்தாறு. ஆனால் அந்த அளவுக்கு நல்லா வளர்த்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் ஓப்பன் ஸ்பேஸில் இருந்தது. ஆனால் யாரும் எதையும் டச் பண்ணுறது கிடையாது.
இங்கே உள்ள
பாருங்கள், உங்களுக்கும் சான்ஸ் கிடச்சிச்சின்னா போய் பாருங்கள் நீங்களும்.
இந்த வாழை எல்லாம் வெட்டிட்டு தண்டை கொடுத்தானுங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமா இருந்திருக்கும்.
பாரு.
வேஸ்டா போகும். கசக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமா சாப்பிட முடியாது. நீட் நீட்டா இருக்கு. எவ்வளவு பெரிய பப்பாளி, பச்சை பழம்.
ஓ, இங்க ஆளுங்க.